அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று எழுபத்தி எட்டு. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். ஆறு ஜம்பூத்வீபே தாதகி சண்டே பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ தர்மதேவ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ தர்மதேவ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ தர்மதேவ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ தர்மதேவ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ தர்மதேவ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ தர்மதேவ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ தர்மதேவ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ தர்மதேவ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ தர்மதேவ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.